நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் சத்தியத்தின் மகன் என் தாய் தமிழுக்கு ஆற்றல் இருந்தா நான் சொல்றேன்டா. இலங்கையிலே, பங்களாதேசிலே, வெனிசுலாவிலே, நேபாளிலே நடந்த மக்கள் கிளர்ச்சி இந்த நிலத்தில் நடக்கல. நாம் பிரபாகர மகன் இல்லடா. நீ எழுதி வச்சுக்க. நீ அங்கே நடந்த கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்க ஒருவன் இல்லை, இங்கே ஒரு மகன் பதினைந்து ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்கேன். பங்களாதேஷ் அதிபர் தப்பி வந்தார், நீ அடைக்கலம் கொடுத்த, ஆனால் நீ தப்பி எங்க போவாய்ன்னு நான் பாக்குறேன். அவன் ஒரு ஸ்டேட், முப்பத்தொன்பது ஸ்டேட் எட்டு யூனியன் ஒன்றிய பிரதேசம், நீ தப்பிக்க முடியாது. சேட்டை பண்ணி எடுத்துற நீ என்ன ஓட்ட தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்கு, எதை பத்தி கவலைப்படுற நீ? உலகெங்கிலும் மாறுதலை செய்தவன், தன் நாட்டை உயர்த்தி காட்டியவன், கட்டியவன் எல்லாம் மனச்சான்று வழி நடத்தியபடி நடந்தவன் தாங்கிறான். அப்படித்தான் லீ குவான் you, அப்படித்தான் எல்லாம். நீ அப்படி இல்லையே, அப்படி இல்லையே நீ. கொடுமை இங்க என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கு எனக்கிட்ட வர்த்தகம் செய்ய வந்தான் வெள்ளைக்காரன். வர்த்தகம் செய்ய வந்தவன், வியாபாரம் செய்ய வந்தவன் என் நிலத்திலே அரசியல் செய்தான் அடிமை இந்தியாவில். ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் அரசியல் செய்ய வந்தவன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். இது ரெண்டும் தான் இங்க இருக்கிற சிக்கல். அன்னைக்கு வாக்காளன் தனக்கான ஆட்சியாளனை தீர்மானித்தான், இன்று ஆட்சியாளன் தனக்கான வாக்காளனை தீர்மானிக்கிறான். தினமனோ கட்சி, ஆட்சி, போராட்டம் இதையால் இதை சரி செய்ய முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். மக்களின் கிளர்ச்சி, புரட்சி ஒன்றுதான் உலகத்தில் இத்தனை மாறுதல்களை கொண்டு வந்திருக்கிறது. அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. இது எந்த இடத்துல எதுக்கு பதில் இருக்குது? நம்ம கேட்கறது எதுக்காவது பதில் வைத்திருக்கிறதா சொல்லுங்க? எதுக்காக வச்சிருக்குதா? இப்ப இது என்ன சிறப்பு இந்த பாருங்க, சீர்திருத்தம் எல்லாம் கேட்கறது மாதிரி பிரச்சனை. மத்திய மாநில அரசு அல்லது பொதுத்துறை நிறுவனத்திடமிருந்து அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய கட்டண ஆணை பெற்றுக்கணுங்கிற. இந்த இடத்துல படிக்கும்போது நமக்கு மத்திய மாநில அரசுக்கு எங்க பொதுத்துறை நிறுவனம் இருக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லு. என்ன அமைதியாயிட்டிய? நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா ஒருவேளை நான் ஏதோ தப்பா சொல்ற மாதிரி ஆயிருக்கிறேன். பொதுத்துறை நிறுவனம் ஒன்று என்ன இருக்கிறது? டாஸ்மாக்கை தவிர ஏதாவது பொதுத்துறை நிறுவனம் இருக்கா? வேணா டாஸ்மார்க் அதிகாரிகள்ட்ட அந்த சேல்ஸ் ரெஃப் இருக்காங்கல்ல, விற்பனை முகவர்கள், அவர்கள்ட்ட வேணா வாங்கலாம்.
சரி, அதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு எல்லாத்தையும் தயார் பண்ணியிருக்கான். ஐயா தங்கவேலை வெரி இன்டெலிஜென்ட்லியும் வரல, அவங்கெல்லாம் உட்கார்ந்து பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்ததை பாருங்க, அடுத்தது விடுவான். தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றாருல, அந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு அப்படி கண்டுபிடிக்கிறது? ஏண்டா தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா, தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட? அப்ப தகுதி இல்லாதவனையும் நீ அதிகாரியா போட்டிருக்க. தகுதி வாய்ந்த நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்கய்யா, நீங்க உண்மையிலேயே வேலிடு எலிஜிபிள் ஆபீசர் தானாங்க ஐயா. ஐயா ஏன் அப்படி கேட்கிற? யோ உனக்கு கொழுப்பா போயா அப்படின்னு. இல்லையா கேட்டிருக்கேன், தகுதி வாய்ந்த அதிகாரி. ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறம் நீக்கிவிட்டு உனக்கு அதிகாரி தகுதியானவர் இல்லைன்னு தானே நான் என்னையா பண்றதுன்னா அவன் என்ன என்னங்க பண்ணுவேன் பாருங்க. தகுதி வாய்ந்த அதிகாரி. சிரிக்காது, என்ன சொல்றதுல சீரியஸ் டாபிக். இப்ப தெரியுதா நம்ம சாதாரண பைத்தியங்கள் இல்ல, அறப்பைத்தியத்திலையும் கேடுகட்ட அறப்பைத்தியங்கள். அடுத்த பாரு, அடுத்த பாரு, இந்திய அரசால் வழங்கப்பட்ட பாஸ்போர்ட். சரி, அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் அல்லது கல்வி சான்றிதழ். மெட்ரிகுலேஷன் இதில் பெற்ற கல்வி சான்றிதழ். சரி, இப்ப எங்க ஆத்தால பண்ணி எங்க போய் பல்கலைக்கழகம் மெட்ரிகுலேஷன்ல வாங்குவான்? சொல்லுங்க. அஞ்சு மணிக்கு காட்டுக்கு போயிட்டு போட்டு தான் ஆறு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியிடமிருந்து நீர் பெற்ற பெறப்பட்ட நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ். அதுல அதுல இப்ப எங்களை செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டா, பெரும்பாகத்துக்கு தூக்கி போட்டேன். இப்ப என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா நானே யாரெல்லாம் எதுக்கு, நானே மாடல், நானே முன்மாதிரி. நான் ஆள பக்கத்துல இருக்கும்போது ஓட்டுரிமை எடுத்தேன். இப்ப அங்க இல்ல, அந்த வீடை மாத்திட்டு கடற்கரை சாலைக்கு போயிட்டேன். என் முகவரியை தேடி இங்க ஆலப்பாக்கத்துக்கு போனீங்கன்னா நான் இல்லைன்னு வரும் தூக்கிடுவேன். அந்த தூக்குற சீமை இந்த சீமான்னு உனக்கு தெரியாது, ஏதோ ஒரு சீமை போடா இல்லை. எப்படி இப்ப எனக்கு பதட்டமே, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்ல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குமே எனக்கு தெரியும். ஆமா, நான் பாட்டுக்கு போட்டுட்டு அவன் பிப்ரவரி ஏழு, அதாவது நீங்க பேசும்போது ஆறு மாசம் ஆறு மாசம்ன்ற என் தம்பி கார்த்திகை, டேய் நவம்பர் நாலுல ஆரம்பிச்சு பிப்ரவரி ஏழுல வெளியீடு. இதுல எங்க ஆறு மாசம் வருது? நவம்பர் முடிஞ்சிருச்சே, இப்ப டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி ஏழு ஒண்ணு மூணு மாதம் தான். ஏழு அவர் முழு கலரையும் வெளியிட்டுவாரு. இல்லைன்னா கதை முடிஞ்சது. ஐயா என் ஓட்டு இல்ல, ஐயா என் ஓட்டு இல்ல அப்படின்னு இங்க நாங்க அவன் வீட்டே காணாம போயிட்டு நீ என்னையா ஓட்ட காணாம போயா போயா போயா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னான். எப்படி என் மக்கள் எப்ப போராட வரான் தெரியுதா? ஓட்டுக்கு அந்த தெருவுல ஐநூறு ரூபா கொடுத்துட்டு எங்க தெருவுல வெறும் இருநூறு ரூபா தான் கொந்தளிச்சிருவான்.
புரியுதா? அது ஒண்ணுதான் அவனுடைய மதிப்புமிக்க மாபெரும் உரிமை, அது ஒண்ணுதான். இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அது ஓட்டாது என்ன போய் அது அப்படி இப்படி. அப்ப என்ன சொல்லணும்? அம்மா ஓட்டு இருந்தா தாம்மா காசு கொடுப்பான். அப்ப ஐயோ இதுல அடுத்து இன்னும் நல்லா கவனிக்கணும்ல, நல்லா கவனிக்கணும். இந்த S C S T O B C S C S T அதுல தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்த இதையெல்லாம் நமக்கு போட்டிருக்காங்கல்ல, இந்த இதையெல்லாம் கடைப்பிடின்னு அந்த நாய்க்கு தகுதி இருக்கான்னு முதல்ல நம்ம யோசிக்கணும். இதையெல்லாம் செய்யுன்னு சொல்றாங்க. டேய், நீ உண்மையிலே தகுதி வாய்ந்தவன் தானா? உன்னையெல்லாம் யாரா அங்க உட்கார வச்சது? தகுதி வாய்ந்த ஆளுகளை யாருன்னு பார்த்தீங்கன்னா health officer, health labour. Health officer கிடையாது, ஹெல்த் லேபர் யாரு? நம்மால தான். நம்ம அண்ணன் தம்பி பூச்சி மருந்து அடிப்பான்ல, கொசு மருந்து, அவன் அங்க அங்கன்வாடியில நம்ம அக்கா தங்கச்சி இருக்குல்ல, அது சத்துணவு ஆயா, அவங்களாம் அந்த பூத்து லெவல் தெரியாது அவங்களுக்கு. பிஎல்ஓ அவங்க தான். அவர் அம்மா எல்லாம் என்னம்மா நீ உட்காந்துருக்க? என் கணவர் தான் போயிட்டாரு, பார்த்து உட்கார்ந்துருக்கேன். இதுல நம்ம ஐயா எதிர்க்கிறது இதை சங் பரிவார் கும்பலை, இந்த பாசிச பாஜகவை, இந்த பிஜேபியை, சனாதன கும்பலை, இந்த எஸ்ஐஆரை, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்க்கிறோம். தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அனைத்து கட்சியை கூட்டுறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஒரு அறிவிப்பு வருது, ஐயா அப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவசர உதவி ஆலோசனை பெற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.